போதுமா? எல்லாம் சரியாக நடக்கும். எல்லாம் ரிலாக்ஸ் ஆகிக்கோங்க. அதாவது இது மாதிரி ஒரு இறை தலம் வந்து ஈரேழு 14 லோகங்களில் கூட இல்லை. இப்படி வந்து சித்தர்களை தேவர்களை கூப்பிட்டு மக்களுக்கு ஆசி கொடுக்கக்கூடிய நிகழ்வு வந்து கைலாயத்தில் கூட இவ்வளோ ஈஸியாக போய் உட்கார முடியாது. அங்கெல்லாம் கடுந்தவம் இருந்து அங்கே எத்தனையோ முனிவர்களோட அவங்கெல்லாம் டெஸ்ட் பண்ணுவாங்க. என்ன செஞ்ச, ஏது செஞ்ச, எப்படி என்ன இகலோகத்தில் எப்படி இருந்த, பாவக்கணக்கு என்ன, புண்ணிய கணக்கு என்ன, எல்லா விஷயங்களையும் பார்த்து சித்திரபுத்திர நயினார் வந்து கணக்கு எழுதி வரவு வச்சு செலவு வச்சு எல்லாம் வகுத்து தொகுத்து அதுக்கு பிறகு ஒரு தளத்துக்கு அனுப்புவாங்க. ஒவ்வொரு விஷயமாக போய் கடைசியில் போய் நந்தியம்பெருமான்ட்ட அனுமதி கேட்டு அது அங்கே நந்தி கணங்களெல்லாம் அனுமதி கொடுத்து அப்படி போனால் தான் இப்படி பார்க்க முடியும். இங்கே உங்களை ஒரு செலவும் இல்லாமல் நான்கதை அகத்தை மட்டும் அழிச்சிட்டு வர சொல்லியிருக்காங்க. இந்த கூரைக்குள்ளே வந்து எல்லோரும் உட்காந்து எந்திரிச்சிட்டு போயிடலாம். சாதாரணமாக நினச்சிட்டு வர்றவங்களுக்கு இது ஒரு சிமெண்ட் பிளைட்டு போட்டால் ஒரு செட்டு கிட்டத்தட்ட இதோட மதிப்பு எவ்வளோ இருக்குங்கிறது தெரியாது. அதெல்லாம் நாங்கள் கணக்கு போட்டு பார்த்தது கிடையாது. ஏன்னா இது நாங்கள் மதிப்பில்லாமல் மதிச்சுக்கிட்டு இருக்கோம் இந்த இடத்த. மரியாதை இல்லாமல் வர்றவங்களுக்கு இது உங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியும் இது வந்து லட்சங்களில் எத்தனை லட்சம் இருக்கும், எத்தனை லட்சம் செலவாகும் அப்படின்னு. ஆனால் எங்கள் லட்சியத்தை வச்சு இந்த செட்டு போட்டிருக்கோம். நாங்கன்னா சீடர்கள் எல்லாரும் சரணாகதி ஆனவங்க. அவங்களுக்கு வந்து இது வந்து கைலாயம். இது அத்தனை கைலாயம் ஒன்றா சேர்ந்த கைலாயம், எல்லா லோகத்திலும் இருக்கக்கூடிய கைலாயமெல்லாம் சேர்ந்த கைலாயம் தான் இந்த கைலாயம். அப்படி நினச்சி வந்து சரணாகதியோடு இருக்கிறவங்களுக்கு கைலாய காட்சி தான் இங்கே நடக்குது. அகத்திய பெருமான் அகத்தியமா சிவமகா வாலை சித்தன் சிவமாக இருந்திருக்க இங்கே நவகோடி சித்தர்கள் எல்லாம் நாங்கள் சொல்லுற விஷயங்கள் ஃபுல்லாக இங்கே இருக்குது. 10 அவதாரம் இருக்குது. மகாவிஷ்ணு இருக்கார், கூட நூல் இருக்குது, அஷ்டதிக்கு பாலகர்கள் கஜங்கள் இருக்குது, கருட பகவான் அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கார், முருகப்பெருமான் இங்கே உட்காந்துக்கிட்டு அவர் லோகம் தனியாக இருக்குது, அன்னபூரணி அங்கே உட்காந்து அவங்க ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அச்சய பாத்திரத்தோட. இப்படி உயர் சூட்சமாக உயர் வளாகத்தில் நீங்கள் உட்காந்துருக்கீங்க. இப்படி உட்காந்துக்கிட்டு என்ன மாதிரி ஒரு அற்புதமான காட்சியை, தெய்வீக காட்சியை எல்லாரும் பார்க்கறதுக்கு போன ஜென்மங்களில் நீங்கள் செஞ்ச புண்ணியங்கள் வந்து துணையாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லி, எளிமையாக கொஞ்சம் பேர் இங்கே உட்காந்துக்கிட்டு இருந்தாலும் இயல்பில் சூட்சமத்தில் கோடான கோடி கணங்கள்லாம் இங்கே உட்காந்து அகத்திய பெருமான் பேசுறத, சிவபெருமான் பேசுறத, பெரிய சித்தர்களெல்லாம் சூட்சமாக பேசுறத நடக்கு. சச்சங்கம் நிகழ்ந்துக்கிட்டே தான் இருக்கும். இங்கே எப்பவும் நிற்கவே நிற்காது. ஏன்னா ஆதி கைலாய சிவசூட்சம நூல் தூங்காது. அது உறங்கா நூல்னு உறங்கவே உறங்காது. அது ஓய்வு எடுக்க பண்ணால் சித்தர்களுக்கு தான் தெரியும். இப்போ நம்ம இயல்பில் நடக்காட்டாலும் இங்கே பூஜைகள் வந்து 6 கால பூஜைகள் எல்லாம் முருகப்பெருமானுக்கு தனித்தனி இடங்கள்ல இங்கே பூஜை 24 மணி நேரம் நடந்துக்கிட்டே இருக்கும். 6 கால பூஜைங்க அங்கே இங்கே நிற்காத பூஜைகள் நடந்துக்கிட்டு இருக்குது ஒவ்வொரு லோகங்கள்லையும். இங்கே அப்படி அதிசயம் நிறைஞ்ச இடம்தான் இந்த சபை அப்படின்னு சொல்லி நம்ம அதுக்குள்ளே ஒரு ஓரத்தில் எங்கேயோ வந்து மானிட இயல்பில் நம்ம இப்படி இந்த சிவகூரையை என்ன மரியாதையோடு பார்க்கமோ அப்படிங்கிற நிலையில் உயர் சரணாகதி கொண்டவங்க இவன் கைலாயத்தை பார்க்காங்கல்ல காட்சி. சிவமகா வாலை சித்தனை பார்த்தேன், அகத்தியனை பார்த்தேன், அம்பாளை பார்த்தேன், நந்தி கூட்டங்களை பார்த்தேன் அப்படிங்காங்கல்ல. அவங்க ஏதோ ஒரு ஓரத்தில் அந்த புண்ணியத்தை வச்சு எப்பவுமோ கொஞ்சம் காமிச்சிருக்காங்க. ஆனால் இங்கே 24 மணி நேரமும் எல்லா விஷயங்களும் நிகழ்ந்துக்கிட்டு இருக்கு. நவக்கிரகங்கள் அதை பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கு. காலதேவன் காலையில் இங்கேருந்து தான் போய் பணியெல்லாம் செய்தாருன்னு சொல்லுதாங்க. இந்த இடங்கள்லாம் தான் காலமே இயங்குது அப்படின்னு சொல்லுதாங்க. அப்படி உயர்வான உயர் சூட்சம தளத்தில் தான் நீங்கள் எல்லாரும் வந்து இருக்கியே அப்படின்னு சொல்லி பறைசாற்று நிலைகளையும் எப்படி கடவுளை நம்புதவங்க இறை தொடர்பாளர்கள் எல்லாருமே இந்த உயர் சூட்சமத்தை புண்ணியம் உள்ளவங்க புரிஞ்சுக்கிடுதாங்க அப்படின்னு சொல்லி புண்ணியம் உள்ளவங்களுக்கு இது மீண்டும் மீண்டும் ஏன் இந்த நிகழ்வு நிகழ்னா புண்ணியம் உள்ளவங்க புரிஞ்சு வழி நடக்கணும், வழி வரணும்னு சொல்லி சொல்லி முடிச்சுக்கிடுவோம். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம்.